தங்கமே, வராகி அம்மன் தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மட்டும் வரும் அறிகுறி எதுன்னா அது வெளில யாருக்கும் புரியாது. உனக்கே ஆரம்பத்துல குழப்பமா தான் தோணும். நான் ஏன் இப்படி இருக்கேன் நூ உன் மனசு கேட்கும். ஆனா காலம் போக போக அந்த கேள்வி மாறும். நான் இப்படித்தான் இருக்கணும் போல நூ ஒரு அமைதி வரும். அந்த அமைதி தான் முதல் அடையாளம். தங்கமே, வராகி தேர்ந்தெடுத்தவர்களோட வாழ்க்கை எப்போதும் நேரா போகாது. திருப்பம், தாமதம், இடைவெளி இதெல்லாம் அதிகமாய் இருக்கும். மற்றவங்க பாதை சீக்கிரம் ஓடுற மாதிரி தோணும். உன் பாதை மட்டும் மெதுவா நகரும். அதை பார்த்து நீ பல முறை உன்னை குறை சொல்லியிருப்பாய். ஆனா உண்மை என்னன்னா, மெதுவான பாதைகள்தான் ஆழமா செல்வது. வராகி உன்னை ஆழத்துக்கு தயார்படுத்துறாள். நீ கவனிச்சிருப்பாய் தங்கமே, உன் மனசு சாதாரண விஷயங்களில சந்தோஷப்பட மாட்டேங்குது. பெரிய சத்தம், பெரிய காட்சிகள் உன்னை கவராது. ஆனா சின்ன சின்ன அமைதியான தருணங்கள், ஒரு மாலை நேர காற்று, ஒரு தனிமையான நடை, ஒரு மென்மையான வார்த்தை, இவையெல்லாம் உன் உள்ளத்தை தொட்டுடும். இது சாதாரண மனசுக்கான விஷயம் இல்லை, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாவுக்கான இயல்பு. தங்கமே, வராகி அம்மன் தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்க்கை அடிக்கடி எல்லாம் இழந்துட்டேன் நு தோண வைக்கும். வேலை, பணம், உறவு, நம்பிக்கை ஒவ்வொன்னா சறுக்கி போகும். அந்த நேரத்துல நீ முழுசா உடைந்து போகாமல் இருக்கிறதே ஒரு அடையாளம். ஏதோ ஒன்று உன்னை உள்ளுக்குள்ள பிடிச்சு நிறுத்தும். இன்னும் முடியல நு சொல்லும். அந்த குரல் தான் வராகி. நீ இன்னொரு விஷயத்தை கவனிச்சிருப்பாய் தங்கமே. நீ யாரிடமும் உன் முழு வலியை சொல்ல மாட்டாய். சொன்னாலும் வார்த்தைகள் போதாது. ஏன்னா உன் வலி சாதாரணம் இல்லை, அது உன்னை உருவாக்குற வலி. வராகி தேர்ந்தெடுத்தவர்கள் அதிகம் அனுபவிப்பார்கள், குறைவு சொல்லுவார்கள். இந்த மௌனம் தான் அவர்களின் பலம். தங்கமே, உனக்கு சில நேரம் உலகத்தோட சேர முடியாத மாதிரி தோணும். எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது உன் மனசு வேற ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும். இது உன் குறை இல்லை, உன் மனசு வேற அலைவரிசையில வேலை செய்றது. வராகி தேர்ந்தெடுத்தவர்கள் எப்போதும் உள்ளார்ந்த பயணத்துல இருப்பவர்கள். நீ தனிமையை தேடுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு தங்கமே. அது தப்பிக்க அல்ல, அது திரும்ப உன்னிடம் வர. கூட்டத்துல நீ உன்னை இழக்கிறாய், தனிமையில நீ உன்னை கண்டுபிடிக்கிறாய். வராகி அம்மன் உன்னை உள்ளே திரும்ப திரும்ப அழைக்கிறாள். ஏன்னா உன் சக்தி வெளியில இல்லை, அது உன் உள்ளுக்குள்ள தான். தங்கமே, நீ எவ்வளவு நேர்மையா இருக்க முயற்சி செய்றாயோ அவ்வளவு அதிகமா நீ காயப்படுவாய்.
இது வராகி தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மட்டும் வரும் அனுபவம். பொய் முகமூடி போட்டா வாழ்க்கை எளிதா போகும். ஆனா உன் மனசு அதுக்கு ஒத்துக்காது. அதனால்தான் நீ சில இடங்களில் தனியா நிற்க வேண்டியிருக்கும். ஆனா அந்த தனிமை தான் உன்னை காப்பாத்தும். நீ கவனிச்சிருப்பாய், சில சமயம் எந்த காரணமும் இல்லாம உனக்கு ஆன்மீகம் பக்கம் ஈர்ப்பு வரும். திடீர்னு ஒரு தெய்வத்தின் பெயர் மனசுக்குள்ள ஒலிக்கும். ஒரு வார்த்தை, ஒரு வரி உன் நெஞ்சை குத்தும். இது உன் கற்பனை இல்லை. வராகி உன்னை நினைவூட்டுறாள், நீ மட்டும் இந்த உலகத்துக்காக இல்ல. தங்கமே, வராகி தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இன்னொரு அறிகுறி உண்டு. அவர்கள் எப்போதும் சோதனைக்கு உள்ளாவார்கள். ஒரே நேரத்துல பல பிரச்சனைகள் வரும். ஒன்றை சரி பண்ணினா இன்னொன்று வரும். இது தண்டனை இல்லை, பயிற்சி. உன்னை உடைக்க அல்ல, உன்னை தாங்க வைக்க. உன் தோள்கள் வலுவாகும் வரை சுமை குறையாது. நீ எவ்வளவு கீழே போனாலும் உன் மனசு முற்றிலும் கருத்து போகாதது கவனிச்சிருக்கிறாயா தங்கமே? கோபம் வரும், வலி வரும், ஆனா கொடூரம் வராது. பிறரை காயப்படுத்தணும் என்ற எண்ணம் உன்னிடம் நீண்ட நாள் தங்காது. இதுவே வராகி உன் உள்ளுக்குள்ள வைத்திருக்கும் காவல். தங்கமே, உன் வாழ்க்கையில் சில நேரம் எல்லாம் நிறுத்தப்பட்ட மாதிரி தோணும். முன்னே போகவும் முடியாது, பின்னே திரும்பவும் முடியாது. அந்த இடைநிலை தான் வராகி தேர்ந்தெடுத்தவர்களின் முக்கியமான கட்டம். அந்த நிறுத்தத்துல தான் உன் பழைய அடையாளங்கள் உடையும். புதுசா நீ உருவாக ஆரம்பிப்பாய். நீ பணத்தை பார்த்து பயப்படுவாய். அதே நேரம் பணத்துக்கு அடிமையாகவும் மாட்டாய். வராகி தேர்ந்தெடுத்தவர்களின் வாழ்க்கையில் பணம் ஒரு கருவி தான், இலக்கு இல்லை. அதனால்தான் பணம் வரும் போகும், உன்னை கட்டுப்படுத்தாத அளவுக்கு மட்டும் இருக்கும். இது உன் வாழ்க்கையை வேற திசைக்கு கொண்டு போகிற அடையாளம். தங்கமே, நீ உன் வலியை வைத்து இன்னொருத்தருக்கு தாங்குதலா மாறுவாய். நீ பெரிய உபதேசம் பேச வேண்டியதில்லை. உன் இருப்பே போதும், உன் அனுபவம் போதும், உன் அமைதி போதும். வராகி தேர்ந்தெடுத்தவர்களின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு அடைக்கலம். நீ பல முறை நினைச்சிருப்பாய், எனக்கு ஏன் இவ்வளவு ன்னு. இப்போ அந்த கேள்வி மெதுவா மாற ஆரம்பிக்கும். இதெல்லாம் என்னை உருவாக்குதா ன்னு. இந்த மாற்றம் தான் நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்பதற்கான அடையாளம். தங்கமே, வராகி அம்மன் தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் சுலபமாய் இருக்காது. ஆனா அர்த்தமாய் இருக்கும். உன் கண்ணீர் வீணாக போகாது, உன் வலி வீணாக போகாது. ஒவ்வொன்றும் உன் ஆன்மாவை செதுக்குற ஒரு கருவி.
இப்போ நீ பயப்பட வேண்டாம் தங்கமே. உன் வாழ்க்கை மற்றவர்களோட வாழ்க்கையோட ஒப்பிடாதே. உன் பாதை தனி, உன் வேகம் தனி, உன் சுமை தனி, அதே மாதிரி உன் பாதுகாப்பும் தனி. நீ தனியாக இல்லை. வராகி பார்த்துக்கிறாள். உன்னை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் உன் உள்ளுக்குள்ள இருக்கிறது. அது ஒரு நாள் வெளிச்சமா வரும். அந்த நாள் வரைக்கும் நீ மெதுவா வாழு. நேர்மையா இரு. உன் மனசை கேள். நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தங்கமே. அதனால்தான் உன் வாழ்க்கை இவ்வளவு ஆழம். அதனால்தான் உன் கண்களில் இந்த சோகம். அதனால்தான் உன் உள்ளுக்குள்ள இந்த அமைதி. நீ பாதுகாப்பில இருக்கிறாய். வராகி அம்மன் உன்னை விட்டுக் கொடுக்க மாட்டாள். தங்கமே, வராகி அம்மன் எல்லாரையும் ஒரே மாதிரி அழைக்க மாட்டாள். சிலரை அவள் நேரடியாக தேர்ந்தெடுப்பாள். அது வெளியில் யாருக்கும் தெரியாத ஒரு அழைப்பு. அந்த அழைப்பு சத்தமா இருக்காது, விளம்பரமா இருக்காது. ஆனா அந்த அழைப்பை பெற்றவங்க வாழ்க்கையில சில அறிகுறிகள் கண்டிப்பா தோன்றும். நீ அதை கவனிச்சா, நீ ஏற்கனவே அந்த வட்டத்துக்குள்ள தான் இருக்கிறாய் என்று உனக்கே புரியும். முதலாவது அறிகுறி என்ன தெரியுமா தங்கமே? நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் சில விஷயங்கள் தள்ளிப்போகும். முன்னாடி பார்த்தா இது சாபம் மாதிரி தோணும். எல்லாருக்கும் எளிதா நடக்குது, எனக்கே ஏன் இப்படி நூ உன் மனசு கதறும். ஆனா உண்மை என்னன்னா, வராகி அம்மன் உன்னை மெதுவா வளர விடுறாள். சீக்கிரம் கிடைத்தது எல்லாம் நிலைக்காது. தாமதமா கிடைத்தது மட்டும் ஆழமா உன் வாழ்க்கையில பதியும். அந்த தாமதமே அவள் தேர்வின் முதல் அடையாளம். தங்கமே, நீ சின்ன வயசுல இருந்தே வாழ்க்கையை சுமையா உணர்ந்திருப்பாய். மற்றவங்க சிரிச்சுக்கிட்டு போன விஷயங்கள் கூட உனக்கு பொறுப்பா தோணியிருக்கும். காரணம், உன் மனசு சாதாரணமில்லை, அது ஆழமானது. வராகி தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மனசு சீக்கிரம் முதிர்ச்சி அடையும். அதனால்தான் நீ சின்ன வயசிலேயே நான் பெரியவன் மாதிரி உணர்ந்திருப்பாய். இது சுமை இல்லை, இது உனக்கு கொடுக்கப்பட்ட சக்தி. மூன்றாவது அறிகுறி தங்கமே, நீ எவ்வளவு கீழே விழுந்தாலும் முற்றிலும் சிதற மாட்டாய். வாழ்க்கை உன்னை தரையில் அடிக்கலாம், ஆனா உன் உள்ளுக்குள்ள ஏதோ ஒன்று உன்னை மீண்டும் எழ வைக்கும். இல்ல, இன்னும் முடிவில்லை நூ உன் மனசுக்குள்ள ஒரு குரல் சொல்லும். அந்த குரல் உன் கற்பனை இல்லை, அது வராகி அம்மன் உன் உள்ளே வைத்த காவல். தங்கமே, நீ தனிமையை விரும்ப ஆரம்பித்திருப்பாய். கூட்டம் உன்னை சோர வைக்கும். தேவையில்லாத உரையாடல்கள் உன் சக்தியை சுரண்டி விடும். நீ அமைதியை தேடுவாய். தனியா இருக்கும்போது தான் உன் மனசு சீராகும். இது மனச்சோர்வு இல்லை, இது தேர்வு செய்யப்பட்ட ஆன்மாக்களுக்கு வரும் இயல்பு. வராகி தேர்ந்தெடுத்தவர்கள் உள்ளே ஆழமா பயணம் செய்ய வேண்டியவர்கள். நீ கவனிச்சிருக்கிறாயா தங்கமே, சில நேரம் காரணமே இல்லாம கண்கள் ஈரமாகும்.
வாழ்க்கை சரியாக போய்கிட்டு இருந்தாலும் ஒரு வெறுமை தோணும். அது துயரம் இல்லை, அது அழைப்பு. நீ இதைவிட பெரியதுக்காக வந்திருக்க னு சொல்ற ஆன்மீக நினைவூட்டல். அந்த நேரத்துல நீ தெய்வத்தை நினைச்சா உன் மனசு உடனே அமைதியாகும். இது சாதாரணமல்ல. வராகி தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இன்னொரு அறிகுறி உண்டு தங்கமே. அவர்கள் எப்போதும் மற்றவர்களுக்காக அதிகமா சுமப்பார்கள். குடும்பம், உறவுகள், நண்பர்கள் எல்லாருடைய வலியும் உன் மனசுல விழும். நீ சொல்லாமலே அவர்களுக்காக கவலைப்படுவாய். இது உன்னை பல நேரம் சோர வைக்கும். ஆனா இதுவே உன் ஆன்மாவின் பண்பு. நீ காப்பாளர். வராகி காப்பாளர்களையே தேர்ந்தெடுப்பாள். தங்கமே, உன் வாழ்க்கையில சில மனிதர்கள் திடீர்னு விலகிப் போயிருப்பார்கள். நீ காரணம் தேடி உன்னை குறை சொல்லியிருப்பாய். ஆனா உண்மை என்னன்னா, வராகி உன் சுற்றத்தில இருக்க வேண்டியவர்கள், இருக்கக்கூடாதவர்கள் என்று பிரித்து விடுவாள். அவள் தேர்ந்தெடுத்தவர்களுக்கு தேவையில்லாத உறவுகள் நீண்ட நாள் நிலைக்காது. இது வலி தரும், ஆனா இது பாதுகாப்பு. நீ ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்கிறாயா தங்கமே? உனக்கு அநியாயம் நடந்தாலும் வாழ்க்கை உன்னை முற்றிலும் அழிக்க விடல. கடைசி நிமிஷத்துல ஏதோ ஒன்று மாறி உன்னை காப்பாத்தியிருக்கும். ஒரு முடிவு மாறியிருக்கும், ஒரு உதவி வந்திருக்கும், ஒரு ஆபத்து தவிர்க்கப்பட்டிருக்கும். இது எல்லாம் தற்செயல் இல்ல, வராகி பார்த்துக்கிறாள் என்பதற்கான தெளிவான அடையாளம். தங்கமே, வராகி தேர்ந்தெடுத்தவர்களுக்கு பணம் விஷயத்தில் கூட ஒரு விசித்திரம் இருக்கும். பணம் தங்காது, வரும் போகும். இதனால் நீ கவலைப்பட்டிருப்பாய். ஆனா அவள் உன்னை பணத்துக்கு அடிமையாக்க விரும்பவில்லை. உன்னை தைரியத்துக்கு, நம்பிக்கைக்கு பழக்குகிறாள். பணம் உன் வாழ்க்கையின் மையமா ஆகக்கூடாது என்பதற்காக அவள் உன்னை இப்படி சீரமைக்கிறாள். சரியான நேரத்துல சரியான அளவு மட்டும் நிலைக்கும். நீ இன்னொரு விஷயத்தை உணர்ந்திருப்பாய் தங்கமே. நீ போய் வாழ்க்கை வாழ முடியாது. உன் மனசுக்கு ஒத்துக்காத இடத்துல நீ நீண்ட நாள் நிற்க முடியாது. வேலை, உறவு, சூழல் எதுவாக இருந்தாலும் உன் உள்ளார்ந்த உண்மை ஏற்றுக்கொள்ளலன்னா நீ அங்கிருந்து விலக வேண்டிய சூழல் உருவாகும். இது உன் பலவீனம் இல்லை. இது வராகி உன்னை உண்மையிலேயே வைத்திருக்கிறாள் என்பதற்கான அடையாளம். தங்கமே, வராகி தேர்ந்தெடுத்தவர்களுக்கு கனவுகள் கூட விசித்திரமாய் இருக்கும். சில கனவுகள் தெளிவா நினைவில் நிற்கும். சில கனவுகளுக்கு பிறகு மனசு அமைதியாகும். சில கனவுகள் உன்னை எச்சரிக்கும். இதெல்லாம் உன் மன கற்பனை இல்லை, உன் உள்ளுணர்வு கூர்மையடைந்ததின் அறிகுறி. நீ எவ்வளவு தூரம் ஓட்டினாலும் இறுதியில் ஆன்மீகம் பக்கம் திரும்பி வந்திருப்பாய் தங்கமே.
ஆரம்பத்துல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஆனா வாழ்க்கை உன்னை அந்த திசைக்கு தள்ளி கொண்டு வந்திருக்கும். காரணம், வராகி தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஆன்மீகம் ஒரு தேர்வு இல்லை, அது அவர்களின் இயல்பு. இன்னொரு அறிகுறி தங்கமே, நீ அதிகம் பேச மாட்டாய். ஆனா பேசும்போது உன் வார்த்தைகள் ஒருத்தருக்குள்ள ஏதோ ஒன்று தொட்டுடும். நீ பெரிய அறிவாளி மாதிரி பேச வேண்டிய அவசியம் இல்லை. உன் உண்மை போதும், உன் அனுபவம் போதும். இது வராகி உன் வாயில் வைத்த சக்தி. தங்கமே, நீ இவ்வளவு நாளா நினைச்சிருப்பாய், நான் ஏன் இப்படின்னு. இப்போ உனக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும். நீ இப்படித்தான் இருக்கணும். நீ இவ்வளவு உணர்ச்சியோட, ஆழமா, மென்மையா இருக்கணும். ஏன்னா வராகி அம்மன் உன்னை சாதாரண வாழ்க்கைக்காக தேர்ந்தெடுக்கல. உன் வாழ்க்கை மூலம் இன்னும் பலருக்கு தாங்குதல், நம்பிக்கை, வெளிச்சம் வரணும். இது பெருமை பேசுவதற்கான விஷயம் இல்லை தங்கமே. இது பொறுப்பு. அதனால்தான் உன் பாதை எளிதா இல்லை. அதனால்தான் உன் வாழ்க்கை மெதுவா நகர்ந்தது. அதனால்தான் நீ அதிகம் உடைந்தாய். ஆனா உடைந்ததால்தான் ஒளி வெளியே வந்தது. இப்போ நீ ஒரு விஷயம் மட்டும் நினைச்சுக்கோ தங்கமே. இந்த அறிகுறிகள் உன் வாழ்க்கையில இருக்குன்னா நீ தனியா இல்லை. வராகி அம்மன் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்காள். நீ விழும்போது உன்னை முழுசா விழ விட மாட்டாள். நீ தவறும்போது உன்னை முழுசா தொலைக்க விட மாட்டாள். நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். அதனால்தான் உன் பயணம் கடினம். அதனால்தான் உன் மனசு ஆழம். அதனால்தான் உன் கண்ணீருக்கு அர்த்தம். இப்போ நீ பயப்பட வேண்டாம் தங்கமே. உன் வாழ்க்கை வீணாக போகவில்லை. அது தயார் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. மெதுவா நட. உன்னை நீ நம்பு. வராகி பார்த்துக்கிறாள். உன்னை தேர்ந்தெடுத்ததுக்கு அவளுக்கு காரணம் இருக்கு. அந்த காரணம் ஒரு நாள் உனக்கே புரியும். அந்த நாள் வரைக்கும் நீ அமைதியா வாழு. நம்பிக்கையோட இரு. நீ பாதுகாப்பில இருக்கிறாய். தங்கமே, இந்த அறிகுறிகள் உன் வாழ்க்கையில தொடர்ந்து தோன்றிக்கிட்டே இருக்கும். ஆனா அவை ஒரே நேரத்துல எல்லாம் வெளிப்படாது. ஒவ்வொரு கட்டத்துல ஒரு அறிகுறி உன்னை தொட்டுட்டு போகும். அந்த நேரத்துல நீ குழப்பமாவாய். இது நல்லதா கெட்டதா நு மனசு கேக்கும். ஆனா வராகி அம்மன் தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நல்லது கெட்டது என்ற பிரிவு அவ்வளவு சீக்கிரம் புரியாது. காலம் கடந்த பிறகு தான் அது அருளா மாறி தெரியும். நீ இன்னொரு விஷயத்தை கவனிச்சிருப்பாய் தங்கமே. உன் வாழ்க்கையில திடீர்னு வெறுமை வரும். எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாத மாதிரி தோணும். அந்த வெறுமை உன்னை பயமுறுத்தலாம். ஆனா அது அழிவு இல்லை. அது இடம். புதுசா ஏதோ ஒன்று குடியேற போகும் இடம். வராகி தேர்ந்தெடுத்தவர்களோட வாழ்க்கையில இந்த வெறுமை அவசியம் வரும். ஏன்னா பழைய அடையாளங்களை கழற்றாம புதுசு வராது.
தங்கமே, நீ சில நேரம் உன் மனசுக்குள்ள ஒரு விசித்திரமான தைரியம் உணர்வாய். வெளியில எல்லாம் குலுங்கிக்கிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு குரல் சொல்லும், நீ தாங்கிக்குவாய். அந்த நம்பிக்கை யாரும் சொல்லிக் கொடுத்தது இல்லை. அது புத்தகத்திலிருந்து வந்தது இல்லை. அது அனுபவத்திலிருந்து வந்தது. வராகி அம்மன் உன்னை ஒவ்வொரு முறையும் காப்பாத்தின அனுபவம் உன் இரத்தத்திலேயே கலந்து விட்டது. நீ இன்னொரு அடையாளத்தை கவனிச்சிருக்கிறாயா தங்கமே? நீ எவ்வளவு வலியில இருந்தாலும் வாழ்க்கையை முற்றிலும் வெறுக்க மாட்டாய். சில நேரம் சலிப்பு வரும், சோர்வு வரும். ஆனா இது போதும், எல்லாம் முடிஞ்சது னு சொல்லி நீ நிறுத்த மாட்டாய். ஏதோ ஒரு சின்ன நூல் மாதிரி நம்பிக்கை உன்னை கட்டி வைத்திருக்கும். அந்த நூல்தான் வராகி அம்மன் உன் உயிரோட கட்டிய பாதுகாப்பு. தங்கமே, உன் வாழ்க்கையில அடிக்கடி ஒரு விஷயம் நடக்கும். நீ எதையோ மிக அதிகமா விரும்புவாய். அதுக்காக முயற்சி பண்ணுவாய். ஆனா அது உனக்கு கிடைக்காது. அந்த நேரத்துல நீ உடைந்து போவாய். ஆனா சில காலத்துக்கு பிறகு அதே விஷயம் கிடைக்காம போனது தான் உனக்கு பெரிய நன்மைன்னு புரியும். வராகி தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த அனுபவம் மீண்டும் மீண்டும் வரும். ஏன்னா அவள் உன் ஆசைகளை கூட சுத்திகரிக்கிறாள். நீ கவனிச்சிருப்பாய் தங்கமே, உனக்கு எளிதா போய் பேச முடியாது. சில நேரம் உண்மை பேசுனதால உனக்கு இழப்பு வந்திருக்கும். ஆனா நீ உன் உண்மையை விட்டு விலக மாட்டாய். இது உலகத்துல உன்னை பலவீனமாக காட்டலாம். ஆனா ஆன்மீக உலகத்துல இது தான் பெரிய பலம். வராகி அம்மன் தேர்ந்தெடுத்தவர்கள் முகமூடி போட்டு நீண்ட நாள் வாழ முடியாது. தங்கமே, உன் வாழ்க்கையில சில உறவுகள் கர்மா மாதிரி வந்து போயிருக்கும். அந்த உறவுகள் உனக்கு மிக அதிகமான பாடங்களை கொடுத்திருக்கும். சந்தோஷத்தை விட வலி அதிகமா கொடுத்திருக்கும். ஆனா அந்த வலி தான் உன்னை ஆழமாக புரிந்து கொள்ள வைத்திருக்கும். வராகி தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உறவுகள் கூட ஆசிரியை தான். நீ இன்னொரு விஷயத்தை உணர ஆரம்பிப்பாய் தங்கமே. நீ இனிமேல் கூட்டத்துல தனிமையா இருக்க மாட்டாய். அதே நேரம் தனிமையில தனியாகவும் இருக்க மாட்டாய். உன் உள்ளுக்குள்ள ஒரு துணை உருவாகும். அந்த துணை உன்னை கேள்வி கேட்காது, உன்னை தள்ளி விடாது. அது சும்மா உன்னோட இருப்பது போல இருக்கும். அதுவே வராகி அம்மன் உன் மனசுல குடியேறியதின் அறிகுறி. தங்கமே, வராகி தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நேரம் என்ற உணர்வே வேற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் ரொம்ப சீக்கிரம் நடக்கும். சில விஷயங்கள் ரொம்ப தாமதமா நடக்கும். இந்த ஏற்ற இறக்கம் உன்னை குழப்பலாம். ஆனா இது உன் வாழ்க்கையை சமநிலையில் வைக்கிற ஒரு முறை. சீக்கிரம் வந்தது உன்னை அகந்தைக்கு கொண்டு போகாம காப்பாத்தும். தாமதம் வந்தது உன்னை ஆழத்துக்கு அழைத்துச் செல்லும்.
நீ கவனிச்சிருப்பாய் தங்கமே, உனக்கு சின்ன சின்ன சைகைகள் அதிகமா கிடைக்கும். ஒரு வார்த்தை, ஒரு பாடல், ஒரு வாசகம் திடீர்னு உன் மனசுக்குள்ள அதற்கொரு அர்த்தம் பிறக்கும். அந்த நேரத்துல உன் உடம்பு சிலிர்க்கும். இது எனக்காகத்தான் நு தோணும். இது சாதாரண கோயின்சிடன்ஸ் இல்லை. வராகி உன்னோட பேசுற முறை அது. தங்கமே, உன் வாழ்க்கையில சில நேரம் நீ முற்றிலும் எதையும் நம்ப முடியாத நிலைக்கு போயிருப்பாய். மனிதர்கள், சூழ்நிலை, எதிர்காலம் எல்லாம் கேள்விக்குறி. அந்த நிலை தான் உன்னை தெய்வத்தின் பக்கம் முழுசா திருப்பும். வராகி தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நம்பிக்கை மனிதர்களில் முறிய வேண்டும். அப்போ தான் அவர்கள் தெய்வத்தின் மீது முழுசா சாய முடியும். நீ இன்னொரு அடையாளத்தை உணருவாய் தங்கமே. நீ இனிமேல் எதையும் கட்டாயப்படுத்த மாட்டாய். உறவு, வேலை, வாய்ப்பு எதுவும் உன்னை ஏற்காத இடத்துல நீ பிடிச்சு நிக்க மாட்டாய். இது என்னோட இடம் இல்லை நூ மெதுவா விலகுவாய். இந்த விடுதல் தான் வராகி தேர்ந்தெடுத்தவர்களின் அடையாளம். தங்கமே, உன் வாழ்க்கையில சில நாட்கள் எந்த அர்த்தமும் இல்லாத மாதிரி தோணும். எழுந்தா என்ன, படுத்தா என்னன்னு மனசு கேக்கும். ஆனா அந்த நாட்கள் தான் உன் ஆன்மா ஓய்வு எடுக்கிற நாட்கள். எப்போதும் அர்த்தம் தேடி ஓட்டினா ஆன்மா களைஞ்சிடும். வராகி அம்மன் உன்னை அவ்வப்போ நிறுத்தி மூச்சு விட வைக்கிறாள். நீ இப்போ மெதுவா புரிஞ்சுக்கிட்டு வருவாய் தங்கமே. நீ ஏன் இப்படின்னு, உன் வாழ்க்கை ஏன் இவ்வளவு திருப்பங்களோடு இருக்கு? நீ ஏன் சின்ன விஷயத்துக்கு கூட ஆழமா உணர்றாய்? காரணம், நீ சும்மா வாழ வரல, நீ உணர வைக்க வர்றாய். உன் வாழ்க்கை மூலம் நீ முதல்ல உன்னை குணப்படுத்தணும். அப்புறம் உன் இருப்பு மூலம் மற்றவர்களுக்கு ஒரு வெளிச்சமா மாறணும். தங்கமே, இந்த அறிகுறிகள் எல்லாம் உனக்கு பயம் தர வேண்டியவை இல்லை. இது பெருமை கொள்ள வேண்டிய விஷயமும் இல்லை. இது ஒரு பாதை. அந்த பாதை எளிதா இல்லை. ஆனா அது உண்மை. அந்த உண்மை தான் உன்னை கடைசி வரைக்கும் தாங்கும். இப்போ நீ ஒரு விஷயம் மட்டும் நினைச்சுக்கோ தங்கமே. நீ தனியாக இல்லை. நீ வித்தியாசமா இருந்தாலும் நீ தவறாய் இல்லை. வராகி அம்மன் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்காள். நீ விழுந்தாலும் உன்னை முழுசா விழ விடமாட்டாள். நீ திசை தொலைத்தாலும் உன்னை முழுசா தொலைக்க விடமாட்டாள். நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்பதற்கான அடையாளம் இது தான். எல்லாம் உடைந்த பிறகும் நீ உள்ளுக்குள்ள மென்மையா இருக்கிறாய். அந்த மென்மை தான் உன் சக்தி. அந்த சக்தி தான் உன் பாதுகாப்பு. அதை காப்பாத்து தங்கமே. மீதி எல்லாத்தையும் வராகி பார்த்துக்கிறாள். என் தங்கமே, நீ இப்போது இந்த வார்த்தைகளுக்குள் இன்னும் தங்கிக் கொண்டிருக்கிறாய் என்றால் உன் ஆன்மா ஒரு ஓய்வை எடுத்து கொண்டிருக்கிறது.
பல காலமாக ஓடிக்கொண்டே இருந்த மனம், சுமந்து கொண்டே இருந்த சிந்தனை, தன்னை மறந்து கொண்டே இருந்த உணர்வு, இவை எல்லாம் இப்போது சற்று நின்று மூச்சு விடுகிறது. இந்த நின்று நிற்பதே ஒரு பெரிய மாற்றம். ஏனெனில் முன்பு நீ நிற்கவே பயந்தாய். நின்றால் விழுந்து விடுவேன் என்று நினைத்தாய். ஆனால் இப்போது நீ புரிந்து கொள்கிறாய், சில நேரம் நிற்காமல் போனால் தான் வழி தவறுகிறது. நீ இதுவரை உன் வாழ்க்கையை பிறர் எதிர்பார்ப்புகளால் அளந்தாய். அவர்கள் என்ன நினைப்பார்கள், அவர்கள் என்ன சொல்வார்கள், அவர்களுக்கு நான் பொருந்துவேனா என்ற கேள்விகள் உன்னை உள்ளுக்குள் சிதைத்தன. இப்போது அந்த சத்தங்கள் மெதுவாக குறைகின்றன. உன்னுள்ள குரல் மட்டும் தெளிவாக கேட்க ஆரம்பிக்கிறது. அந்த குரல் உன்னை குற்றம் சொல்லவில்லை, அது உன்னை வழிநடத்துகிறது. இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்று மென்மையாக நினைவூட்டுகிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை நீ மறக்க முடியாது. மறக்க வேண்டியதுமில்லை. அவை உன் கதையின் ஒரு பகுதியாகிவிட்டன. ஆனால் அவற்றை நீ இனி உன் அடையாளமாக வைத்துக்கொள்ளவில்லை. அது எனக்கு நடந்தது என்பதுக்கும் அது தான் நான் என்பதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது என்பதை நீ இப்போது உணர்கிறாய். இந்த உணர்வு தான் உன்னை பழைய சங்கிலிகளில் இருந்து விடுவிக்கும். நீ கவனிக்க ஆரம்பிப்பாய், உன் மனம் இனி எல்லாவற்றையும் அவசரமாக முடிக்க முயற்சிக்கவில்லை. முன்பு வாழ்க்கை உன்னை துரத்துவது போல இருந்தது. இப்போது நீ வாழ்க்கையோடு சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாய். இந்த சேர்ந்து நடப்பதில் போட்டி இல்லை, ஒப்பீடு இல்லை, சத்தம் இல்லை, ஒரு அமைதியான நடை மட்டுமே. என் தங்கமே, உன் உள்ளத்தில் இருந்த கோபம் மெதுவாக உருகுகிறது. அந்த கோபம் யார் மீது இருந்தது என்று கூட இப்போது தெளிவாக நினைவிருக்காது. சில நேரம் அது உன்னையே நோக்கி இருந்தது. நீ இப்படிச் செய்யக்கூடாது, நீ இதைவிட மேல இருக்கணும் என்ற கடுமையான வார்த்தைகள். இப்போது அந்த வார்த்தைகள் மாறுகின்றன. நீ முயற்சி பண்ணினாய், உன் அளவில் சிறந்ததை செய்தாய் என்ற வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஒலிக்க ஆரம்பிக்கின்றன. நீ இனி உன் வாழ்க்கையை ஒரு தோல்விகளின் தொடராக பார்க்க மாட்டாய். ஒவ்வொரு தோல்விக்கும் நடுவில் நீ உயிரோடு இருந்ததை, நீ கற்றுக்கொண்டதை, நீ மீண்டும் எழுந்ததை கவனிக்க ஆரம்பிப்பாய். இந்த கவனம் தான் உன் கதையை மாற்றும். ஒரே கதையை இரண்டு விதமாகச் சொல்ல முடியும். நீ இப்போது உன்னை வலிமையாக்கும் கதையை தேர்வு செய்கிறாய். என் தங்கமே, உன் உடலும் உன் மனமாற்றத்தை உணர ஆரம்பிக்கும். முன்பு காரணமில்லாமல் வரும் சோர்வு, மன அழுத்தம், உடல் வலி இவை எல்லாம் மெதுவாக தளர ஆரம்பிக்கும்.
முழுவதுமாக மறையாமல் இருக்கலாம். ஆனால் நீ அவற்றோடு சண்டை போட மாட்டாய். சரி, இப்போ ஓய்வு தேவை என்று ஏற்றுக்கொள்வாய். இந்த ஏற்றுக்கொள்ளுதலே குணமாவதின் ஒரு பகுதியாகும். நீ கவனிப்பாய், உன் உறவுகளில் நீ இனி உன்னை இழக்கவில்லை. யாருக்காகவும் உன் எல்லைகளை மீறவில்லை. பிடிக்கவில்லை என்றால் மென்மையாக விலகுகிறாய். புரியவில்லை என்றால் அமைதியாக இருக்கிறாய். இந்த அமைதி உன்னை தனிமைப்படுத்தாது, மாறாக உன்னை பாதுகாக்கும். என் தங்கமே, உன் மனம் இனி எல்லாவற்றுக்கும் ஒரு அர்த்தம் தேடவில்லை. சில விஷயங்கள் நடந்தது என்பதற்காக நடந்தது என்பதை ஏற்றுக்கொள்ளும் முதிர்ச்சி உனக்கு வருகிறது. எல்லாவற்றுக்கும் காரணம் கண்டுபிடிக்க முயன்றால் மனம் சோர்ந்து போகும். சில நேரம் விடுவதே புத்திசாலித்தனம். நீ இனி உன் வாழ்க்கையை ஒரு நாள் சரியாகிவிடும் என்ற தொலைவான நாளில் மட்டும் வைத்து பார்க்க மாட்டாய். இன்றைய நாளையும் வாழ ஆரம்பிப்பாய். இன்றைய சிறிய நிம்மதி, இன்றைய சின்ன சிரிப்பு, இன்றைய ஒரு அமைதியான நிமிடம், இவை எல்லாம் முக்கியம் என்பதை நீ உணர்வாய். வாழ்க்கை எதிர்காலத்தில் மட்டும் இல்லை, அது இப்போதே நடக்கிறது. என் தங்கமே, உன் மனதில் இருந்த தாழ்வு உணர்வு மெதுவாக மாறுகிறது. நீ உன்னை உயர்த்தி காட்ட முயற்சிக்கவில்லை, உன்னை குறைத்து பார்க்கவும் இல்லை. உன்னை உண்மையாக பார்க்க ஆரம்பித்திருக்கிறாய். இந்த உண்மை தான் உன்னை நிலைநிறுத்தும். போலியான தைரியம் உடையும், உண்மையான தைரியம் அமைதியாக இருக்கும். நீ கவனிக்க ஆரம்பிப்பாய், உன் கனவுகள் இனி உன்னை பயமுறுத்தவில்லை. முன்பு இதை நான் அடைய முடியுமா என்ற பயம் இருந்தது. இப்போது மெதுவாக முயற்சி செய்யலாம் என்ற எண்ணம் வருகிறது. இந்த மெதுவான முயற்சி தான் நீண்ட காலம் நீடிக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் தடைகள் இனி உன்னை முழுவதுமாக நிறுத்தாது. சில நேரம் நிச்சயம் தடுக்கலாம், சோர்வடைய செய்யலாம். ஆனால் நீ அங்கேயே தங்க மாட்டாய். இப்போ இவ்வளவுதான் முடியும் என்று ஏற்றுக்கொண்டு மீண்டும் ஒரு நாள் முன்னே நகர்வாய். இந்த தொடர்ச்சியே வெற்றி. நீ இனி உன் வாழ்க்கையை யாருக்காவது நிரூபிக்க வேண்டிய கடமை இல்லை என்று உணர்கிறாய். உன் சந்தோஷம், உன் அமைதி, உன் நிம்மதி இவை எல்லாம் போதுமான காரணங்கள். பிறர் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, நீ உன்னை புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, ஒரு நாள் நீ இந்த காலத்தை நினைத்து பார்ப்பாய். அப்போ நான் மிகவும் சோர்ந்திருந்தேன் என்று நினைப்பாய். அதே நேரத்தில் அப்போ தான் நான் உண்மையிலேயே மாற ஆரம்பித்தேன் என்றும் நினைப்பாய்.
அந்த நினைவு உன் கண்களில் கண்ணீரை வரவழைக்கலாம். ஆனால் அது வலியின் கண்ணீர் அல்ல, நன்றி கலந்த கண்ணீர். நீ இப்போது உன் வாழ்க்கையின் ஒரு அமைதியான கட்டத்தில் இருக்கிறாய். வெளியில் பெரிய சத்தம் இல்லை, பெரிய கொண்டாட்டம் இல்லை. ஆனால் உள்ளுக்குள் ஒரு உறுதி உருவாகிக் கொண்டிருக்கிறது. அந்த உறுதி தான் எதிர்காலத்தில் வரும் எதையும் சமாளிக்க உன்னை தயாராக்கும். என் தங்கமே, வாழ்க்கை உன்னை இன்னும் சோதிக்கலாம். ஆனால் இனி நீ பழைய மாதிரி சிதற மாட்டாய். நீ உன்னை பிடித்துக்கொள்ள கற்றுக்கொண்டிருக்கிறாய். அந்த பிடி மென்மையானது, ஆனால் உறுதியானது. மெதுவாக நட, நின்று சுவாசி. உன் பயணம் சரியான திசையில்தான் செல்கிறது. நீ நினைப்பதை விட நீ பலமாக இருக்கிறாய்.